நாராயணன் இந்திரனுடன் ஒரு உடன்படிக்கை செய்தார். தேவர்களுடன் சேர்ந்து பூமியில் இறங்கும்படி கூறினார். இந்திரன் தேவர்கள் அனைவரையும் கட்டளையிட்டு நாராயணனின் விருப்பப்படி பூமியில் இறங்கினான். அவர்கள் தேவர்களின் எதிரிகளை அழிக்கவும் உலக நன்மைக்காகவும் சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வந்தனர். அவர்கள் பிரம்மரிஷி வம்சங்களிலும் அரசர்களின் குலங்களிலும் தேவர்கள் விருப்பப்படி பிறந்தனர். அசுரர்கள், அரக்கர்கள், கந்தர்வர்கள், பாம்புகள் மற்றும் மனிதர்களை உண்ணும் உயிரினங்களை கொன்றனர். அசுரர்கள், அரக்கர்கள், கந்தர்வர்கள், பாம்புகள் போன்றவர்களை சிறு வயதிலேயே கொன்றனர். தேவர்கள், அசுரர்கள், கந்தர்வர்கள், அப்சரஸ்கள், மனிதர்கள், யட்சர்கள் மற்றும் ராட்சசர்களின் தோற்றத்தைப் பற்றி அறிய விரும்புகிறேன். அனைத்து உயிரினங்களின் தோற்றத்தையும் முழுமையாக அறிய விரும்புகிறேன். ஏனெனில் நீங்கள் அனைத்தையும் அறிந்தவர். பூமிக்கு வணக்கம் செலுத்தி தேவர்கள் மற்றும் உலகங்களின் தோற்றம் மற்றும் அழிவு பற்றி கூறுகிறேன். பிரம்மாவின் ஆறு மகரிஷிகள் மனதால் உருவாக்கப்பட்டவர்கள். மரீசி, அத்ரி, அங்கிரசு, புலஸ்தியர், புலகர், கிரது. மரீசியின் மகன் காஷ்யபர். காஷ்யபரிடமிருந்து தக்ஷனின் பதின்மூன்று மகள்கள் பிறந்தனர். அதிதி, திதி, தனு, காலா, அனாயு, சிம்ஹிகா, முனி, குரோதா, பிரவா, அரிஷ்டா, வினதா, கபிலா மற்றும் கத்ரு. இவர்களின் சந்ததியினர் வலிமை மிக்கவர்களாகவும் முடிவில்லாதவர்களாகவும் இருந்தனர். அதிதியின் பன்னிரண்டு ஆதித்யர்கள் உலகத்தை ஆள்பவர்களாக பிறந்தனர். அவர்களின் பெயர்களை கூறுகிறேன். தாத்தா, மித்ரா, ஆரியமா, சக்ரா, வருணா, அம்ஜா, பகா, விவஸ்வான், பூஷா, சவிதா, த்வஷ்டா மற்றும் விஷ்ணு. அவர்களில் விஷ்ணு கடைசியாக பிறந்தவர். ஆனால் குணங்களில் உயர்ந்தவர். திதியின் மகன் ஹிரண்யகசிபு. அவனுக்கு ஐந்து மகன்கள் இருந்தனர். பிரஹ்லாதன், சம்ஹ்லாதன், அனுஹ்லாதன், சிபி மற்றும் பாஷ்கலன். பிரஹ்லாதனுக்கு மூன்று மகன்கள் விரோசனன், கும்பன் மற்றும் நிகும்பன். விரோசனனின் மகன் பலி, பலியின் மகன் மகாசூரனான பாணன். தனுவுக்கு நாற்பது மகன்கள் இருந்தனர். அவர்களில் விப்ரசித்தி, சம்பரன், நமுசி, புலோமா, அசி, லோமா, கேசி, துர்ஜயன், அயஸ் சிரா, அஸ்வ சிரா, அயஸ் சங்கு, ககனமூர்த்தா, வேகவான், கேதுமான், ஸ்வர்பானு, அஸ்வன், அஸ்வபதி, விருஷபர்வன், அஸ்வக்ரீவன், சூக்ஷ்மன், துஹுண்டன், இஸ்ருபா, ஏகசக்ரா, விரூபாக்ஷன், ஹராஹரன், நிச்சந்திரன், நிகும்பன், குபதன், கபதன், சரபன், சலபன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகியோர் முக்கியமானவர்கள். இவர்கள் தனுவின் வம்சத்தில் பிறந்த தானவர்கள். சூரியனும் சந்திரனும் தேவர்களின் வம்சத்தில் பிறந்தவர்கள். தனுவின் பத்து மகன்கள் வலிமை மிக்கவர்களாகவும் பலம் பொருந்தியவர்களாகவும் இருந்தனர். ஏகாக்ஷன், மிருதபா, வீரன், பிரலம்பன், நரகா, வாதாபி, சத்ருதபன், சதன், கவிஷ்டன், தனாயு மற்றும் தீர்க்கஜிஹ்வன்.
சிம்ஹிகா ராகுவையும் சந்திரனை அழிப்பவர்களையும் பெற்றெடுத்தாள். குரூராவின் சந்ததியினர் முடிவில்லாதவர்கள். குரோதவஷர் என்ற கணங்கள் குரூரமான செயல்களை செய்பவர்கள். அனாயுவுக்கு நான்கு மகன்கள் விக்ஷரன், பலவீரன், விருத்ரன் மற்றும் மகாசூரன். காலாவின் மகன்கள் காலர்களைப் போன்றவர்கள், அவர்கள் தானவர்களில் புகழ்பெற்றவர்கள். விநாசனன், குரோதன், ஹந்தா மற்றும் குரோதசத்ரு ஆகியோர் காலேயர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அசுரர்களின் குருவான சுக்ரா ரிஷியின் மகன், அவருக்கு நான்கு மகன்கள் இருந்தனர். த்வஷ்டா, வரசன், அத்ரி மற்றும் மந்திரங்களை செய்பவர்கள் சூரியனைப் போன்ற பிரகாசமானவர்கள். இது தேவர்கள் மற்றும் அசுரர்களின் வம்சாவளி. அவர்களின் சந்ததியினரை எண்ணுவது கடினம். தார்ஷ்யா, அரிஷ்டநேமி, கருடன் மற்றும் அருணன் ஆகியோர் வினதையின் மகன்கள். சேஷன், அனந்தன், வாசுகி, தக்ஷகன், கூர்மன், குலிகன் ஆகியோர் காத்ரவேயர்கள். பீமசேனன், உக்ரசேனன், சுபர்ணன், வருணன், கோபதி, திருதராஷ்டிரன், சூரியவர்ச்சஸ், பத்ரவான், அர்க்கபர்ணன், பிரயுதன், பீமன், சித்ரரதன், சாலிசிரா, பிரத்யும்னன், கலி மற்றும் நாரதன் ஆகியோர் தேவ கந்தர்வர்கள். இவர்களைத் தவிர மற்ற உயிரினங்களைப் பற்றி கூறுகிறேன். அனவத்யா, அனுவஷா, அனுநாமா, அருணா, பிரியா, அனுபா, சுபகா மற்றும் பாசி ஆகியோர் பிரவாவின் மகள்கள். சித்தா, பூர்ணன், பர்ஹி, பூர்ணாஷன், பிரம்மச்சாரி, ரதிகுணன், சுபர்ணன், விஸ்வாவசு, பானு மற்றும் சுசந்திரன் ஆகியோர் தேவ கந்தர்வர்கள்.